Hi, welcome to Raji's Kitchen. இன்னைக்கு நம்ம கரண்டி ஆம்லெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஃபர்ஸ்ட் முட்டையை உடச்சி ஊற்றிருங்க. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர். ஃபர்ஸ்ட் இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது கூட உங்களுக்கு பச்சை மிளகா போடணும்னு தோணுச்சுனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம கரண்டியில் ஊற்றி செய்யலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம தாளிக்க வச்சிருக்க கரண்டி ஒன்று வச்சுக்கோங்க. நான் கரண்டி சின்னதாக இருக்கனால ஒரு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ உங்கள் கரண்டியை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கரண்டி காஞ்சதும் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நான் பேலியோ டயட்டில் இருக்கனால நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க முட்டையை அதில் ஊற்றிடலாம். சைடில் வெந்ததும் உள்ளே இழுத்து விடுங்க அந்த மாதிரி. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடியில் ரொம்ப கருகிரும். அப்படியே திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான், ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கரண்டி ஆம்லேட் ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.